எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே சச்சிதானந்த சாமியை வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். கல்யாணம் ஆகும்போது எங்கள் ஹஸ்பண்ட் லாரியில் டிரைவராக இருந்தாங்க. அவங்க வந்து சாமியை பற்றி நம்ப மாட்டாங்க. திருவள்ளூர் வீரராகவர் தான் எங்களுக்கு குலதெய்வம், நாங்கள் அங்கே தான் போவோம், இது நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் சொன்ன உருக்கத்தோடு நீங்கள் நினச்சி பாருங்க நடக்கும் அப்படின்னு. வேண்டா வெறுப்பாக தான் என்னை கூட்டிட்டு சன்னிதானத்துக்கு வந்தாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து வழிபட்டு எங்களுக்கு பேரே சரஸ்வதி நீங்கள் தான் வச்சாங்க. அப்போ இவங்க வந்துட்டு தியானம் பண்ணிட்டு போன உடனே எம்ப்ளாய்மெண்ட் மூலியத்துலேருந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் வந்தது. எயித்து டென்த்து ஃபெயில் தான் ஆகியிருந்தாங்க. அந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலியத்துலேருந்து லெட்டர் வந்த உடனே இவங்க இன்டர்வியூக்கு போக சொன்னோம். இவங்க எனக்கு இங்கிலீஷையும் பூரா பேச தெரியாது, நான் தமிழ் மீடியம் தான் படிச்சுட்டு படிச்சிருந்தேன், அதனால நான் வந்து இன்டர்வியூக்கு போகலன்னாங்க. நீங்கள் எங்கள் குருநாதர் நம்பர் தான் இருந்தால் நீங்கள் போங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இவங்க போனாங்க. போன உடனே இரநூத்தி ஐம்பது பேரில் இவங்க வந்து ஏர் இந்தியாவில் செலெக்ஷன் ஆகிட்டாங்க, மீனம்பாக்கத்தில் ஏர்போர்ட்டில். அவங்க வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப ஆச்சரியம். இரநூத்தி ஐம்பது பேரில் இவங்க டென்த்து ஃபெயிலு, இன்ஜினியரிங் படித்தவங்கெல்லாம் வந்திருந்தாங்க அந்த இன்டர்வியூக்கு. யாருமே செலெக்ஷன் ஆகல, இவங்க மட்டும்தான் செலெக்ஷன் ஆகினாங்க. அதுக்கு முன்னாடியே இன்டர்வியூ கார்டு சாமியாண்ட வச்சுட்டு சன்னிதானத்தை ஃபோட்டோவோட சாமி கும்பிடும்போது ஒரு செம்பருத்தி பூ அந்த மேலே விழுந்துச்சு. கண்டிப்பாக இவங்களுக்கு வேலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்ன உடனே இவர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் சொல்லிட்டாரு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு கிண்டல் அடிச்சாங்க. நீங்கள் ஒன்றா போய் பாருங்க, இந்த பூவாலேயே எனக்கு வாக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். இரநூத்தி ஐம்பது பேரில் இவங்க மட்டும்தான் செலெக்ஷன். எயிட் எண்பத்தி மூணில் ஜாயின் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க இவங்க. அதனால் அதுலேருந்து நாங்கள் கேம்ப் ரோட்டில் வீடு கட்டியிருக்கோம், இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம். அதுலேருந்து அவங்க வந்து சன்னிதானத்துக்கு என்ன தோணுதோ அதை கொடுப்பாங்க. இப்போ மேல்மருவத்தூரில் எங்களுக்கு விவசாய லேண்ட் இருந்தது. அது வந்து அடிகளார் எங்களுக்கு சேல் பண்ண விடாத தடை விதிச்சுட்டே இருந்தாங்க. சன்னிதானத்துக்குன்னு ஒரு இடம் கொடுக்குறோன்னு சொன்ன உடனே எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் நார்மலாக சேல் பண்ணி நல்லா செட்டில் ஆகிட்டோம். ரெண்டு மூணு வீடு கட்டியிருக்கோம். ரெண்டு பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்ல வேலையில் இருக்காங்க. குருவோட மகிமை வந்து நம்ம நினச்சா நடக்காதது ஒன்றுமே இல்லை.
எத்தனை வருஷமா வரீங்க? முதல் முதல்ல எப்போ வந்தீங்க?
நான் நாங்கள் வந்துட்டு எனக்கு பேர் வச்சுதான் இங்கே தாம்மா அறுபத்தி ஏழில் அறுபத்தேழுல நான் பிறந்தது. அறுபத்தேழு கார்த்திகை மாதம் பிறந்தேன். பேர் வச்சது சன்னிதானத்தெல்லாம் ஐயாதர சாமி வச்சாங்க, சரஸ்வதியின் பேர். அதுலேருந்து நாங்கள் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். கா ரெண்டு வாட்டி தான் வருவோம் ஊர்லேருந்து, வருஷத்தில் ரெண்டு வாட்டி தான் வருவோம். ஏன்னா அப்பா வந்து விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், அப்பப்போ வர முடியாது. நாங்கள் அஞ்சு பேர், நினச்சப்போ வர முடியாது. வருஷத்தில் ரெண்டு வாட்டி தான் வருவோம். வரும்போது சன்னிதானத்துக்கு என்ன தேவையோ எல்லாமே நாங்கள் எல்லாருமே பையில பஸ்ஸில் தான் கொண்டு வருவோம். இப்போ தான் எல்லாரும் கார் வச்சுருக்கோம். அப்போ எதுவுமே கிடையாது எங்ககிட்ட. எல்லாம் கொடுத்தது எங்களுக்கு குரு. இப்போ கூட நினச்சா எல்லாம் பண்ணுறது எங்களுக்கு குரு தான். தாம்பரான சாமி, கிருஷ்ணானந்த சாமி, சிவராஜ சாமி, ஐயாதர சாமி, பழனிசாமி, ஜாம்பவந்தர் சாமி, இவங்கெல்லாம் சொல்லி தான் நாங்கள். இப்போ புதுசாக ராதாசாமி வந்திருக்காங்க, பாலாஜி சாமி வந்திருக்காங்க. இவங்க மட்டும்தான் சன்னிதானத்தில் போய் வழிபட முடியும். ஏன் நம்மள மாதிரி இருக்கவங்க போக முடியாது. இதுதான் குருவோட சிறப்பு. எங்கள் குடும்பத்தில் எல்லாமே அவர் தான். நினச்சா நடக்காதது ஒன்றுமே இல்லை. எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே அதிசயமாக ந நினைக்கிறது அப்படியே நடக்கும். ஊரில் எல்லாரும் இதுதான் வேணும்னு கிடைச்சா விவசாயத்துல இருந்து எல்லாமே குருநாதரோட அருள் தான். எங்கள் ஊரே இந்த குருநாதர் தான் வழிபடுவாங்க.